Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. நிறைய வீட்டில் எறும்பு, கொசு, கரப்பாம்பூச்சிலாம் இருக்கும். அதை எப்படி வீட்டிலையே சரி செய்யலான்னு சொல்லிட்டு டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கிராம்பு சேர்த்துக்கோங்க. Sumaiya's Kitchen first time பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். தண்ணி நல்லா கொதித்து கிராம்போட கலர்லாம் இறங்கணும். கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தோடனே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடணும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் இதை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கணும். கிராம்பே நல்லா மணமாக இருக்கும். கொதிக்கக்குள்ளே அவ்வளோ ஸ்மெல்லாக இருந்துச்சு. கிராம்போடு சேர்த்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அதை சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளார போட்டுக்கணும். கிச்சனில் குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி இருக்கும். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் சூப்பராக மருந்து ரெடி பண்ணியாச்சு. எந்த இடத்துல கரப்பாம்பூச்சி வருதோ அந்த இடத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருணும். ஃபுல்லாக அந்த கார்னர்லலாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி இல்லை, நான் அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குவேன். இந்த சவத்தில் கீழே கார்னர்லலாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. கிச்சனில் கபோர்ட்லேயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நிறையா வீட்டில் எலி தொல்லை இருக்கும். எங்கெல்லாம் எலி வருதோ அந்த இடத்துல ஒரு காட்டன் ஸ்பாஞ்சு எடுத்துக்கோங்க. விக்ஸ் எடுத்துக்கோங்க. விக்ஸை கொஞ்சமாக எடுத்து அந்த காட்டனில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு எந்த இடத்துலலாம் வருதோ அந்த இடத்துல ஓரமாக வச்சிடணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி மூளைக்கு மூளை வச்சிடணும். கண்டிப்பாக இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எலி பிரச்சனை எதுவும் இருக்காது. சில வீட்டில் மேலே செல்ஃப்லலாம் இருக்கும், அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு விட்டுருணும்.
கண்டிப்பாக இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வீட்டில் எங்கே பார்த்தாலும் எறும்பு ஊறும். அந்த எறும்பு வர இடத்துல கொஞ்சமாக விக்ஸ் எடுத்து இப்போ நான் அப்ளை பண்ணுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டா எறும்பு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சில வீட்டில் மூட்டை பூச்சிலாம் இருக்கும். அந்த மூட்டை பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு விக்ஸை கொஞ்சமாக எடுத்து இந்த பெட்டுக்கும் அடியிலலாம் ஃபுல்லாக தடவி விட்டுறணும். இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். விக்ஸு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதை கையில், காது பின்னாடி, கழுத்து பின்னாடிலாம் லைட்டாக தடவி விட்டுக்கோங்க. கொசு கடிக்காமல் இருக்கும். இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு பார்க்கலாம். ஏதாவது ஒரு வேஸ்ட்டான கிளாஸோ பவுலோ எடுத்துக்கோங்க. அதில் ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கணும். நிறைய டிப்ஸு வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணியும் பாருங்கள். ஒரு லெமன் எடுத்துக்கணும். அதில் இந்த அளவுக்கு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றிக்கணும். இந்த அளவுக்கு ஊற்றுனா போதும். டிஷ்வாஷிங் லிக்விட் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சமாக ரெண்டு ட்ராப் ஊற்றிக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். இதுவும் எந்த கெமிக்கலும் இல்லாமல் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். எந்த இடத்துல கொசு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஓரமாக வச்சிடணும். வீட்லேயே உள்ள பொருளை வச்சு செஞ்சிடலாம். இந்த ஸ்மெல்லில் கொசுலாம் எதுவும் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடு உள்ள தண்ணி வேணாம், லைட்டான சூடாக இருந்தால் போதும். அந்த தண்ணியை சேர்த்துக்கணும். ரொம்ப கொதிக்க வேணாம் தண்ணி.
இந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த டிப்பு டாக்டர் சர்மிகா சொன்னது. உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆகுதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ இருமலாக இருந்துச்சு, உடனே ஸ்டாப் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இது இருமலுக்கு சூப்பரான மருந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது கட்டி பெருங்காயத்தை எப்படி பொடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பிகினர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டி பெருங்காயம் எடுத்து அதை சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கடாயில் ஒரு ட்ராப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு சேர்த்தா போதும். பெருங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுறாமல் ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். கருக விட்டுறக்கூடாது, கலர் மட்டும் சேஞ்ச் ஆகி வரணும். பொடி பண்ணுற அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும், ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிடணும். எப்போதுமே பெருங்காயம் டப்பியில் உள்ளது தான் வாங்குவோம். ஒரு டைம் இந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா இது தான் வாங்குவீங்க. நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Sumaiya's Kitchen-ஐ subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.